வீட்டிலையே நீங்கள் வில்வம் எங்கேயாவது கிடைக்கான்னு இவ்வளோ காலம் வில்வம் கொண்டு போய் பேர் நட்சத்திரம் சொல்லி எனக்கு வேலை கிடைக்கணும் ஐயான்னு அப்படி வேண்டி நில்லுங்க. அர்ச்சனை செய்யுங்க வெள்ளிக்கிழமை தோறும். நீங்கள் எத்தனை வெள்ளிக்கிழமை செய்தீங்கன்னு தெரியாது, வழிகாட்டுவார். சரியா? ஜாதகம் பார்க்கலாம். நான் குரூப்பு வைக்கலையே, இதே எனக்கு டைம் சரியாக இருக்குது. நீங்கள் முத்து நம்பி என்ன செய்யுங்க, கொஞ்சம் வயசான ஜோதிடர்கிட்ட கொண்டு காட்டுங்க. ஐம்பது அறுபது வயசில் இருக்கிறவங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக பார்ப்பாங்க. மற்றவங்க அர்ச்சகராக இருப்பாங்க, வேலை அவசரத்தில் இருப்பாங்க, அதனால் பார்க்க முடியாது. கமெண்ட்டில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க. முத்து நம்பி வந்து கமெண்ட்டில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க, நான் பதில் சொல்கிறேன். நிறைய பேர் கமெண்ட்டில் அனுப்புகிறாங்க, லைக்கே ஒருத்தரும் போடலை. இவ்வளோத்துக்கும் லைக்கு போடுன்னு எழுதியிருக்கேன். லைக்கு போடு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாம் எழுதியிருக்கேன். குழந்தைகளுக்கு எழுதுன மாதிரி. கேள்விகளை கேட்குறாங்க, ஓடிடுறாங்க. சரி, அவங்க கஷ்டம் அவங்களுக்கு. மிருத்யுஞ்சாய ருத்ராய நீலகண்டாய. ஓ, லைக்கு போடு லைக்கு போடுன்னு சொல்லணும். முத்து நம்பி லைக் போட்டிங்களா? லைக் பண்ணிட்டு தானே கொஸ்டின் கேட்கணும். இறைவனிடம் கையேந்துங்க. பிரதோஷந்தோறும் நீங்கள் கோயிலுக்கு போனால், ஈசனை போய் கும்பிட்டால் தந்தை மகன் உறவு பலப்படும். சிலர் வீடுகளில் அப்பனும் மகனும் முகத்தை பார்க்க கூட மாட்டாங்க. பிரதோஷந்தோறும் போய் நீங்கள் கும்பிட்டால் உங்களுக்கு பிறவிதோறும் தகப்பன் கிடைக்கும். பௌர்ணமி பூஜை தோறும் போய் அம்பிகையை கும்பிட்டால் தாயில்லா குறை தீரும். பிறவிதோறும் தாய் கிடைக்கும். தாய் வழி உறவு நல்லா இருக்கணுமா? புதன்கிழமை தோறும் பெருமாளை போய் கும்பிடுங்க. தாய் வழி காரகன் பெருமாள்.
குருவுடைய அருள் வேணுமா? வியாழக்கிழமை தோறும் குரு பகவானை போய் கும்பிடுங்க. தொழில் நல்லா நடக்கணுமா? வெள்ளிக்கிழமை தோறும் கோயிலுக்கு போய் எல்லா தெய்வங்களையும் கும்பிடுங்க. அதனால தான் வெள்ளிக்கிழமை அவ்வளோ கூட்டம். எல்லா சாமிகளையும் கும்பிடணும் வெள்ளிக்கிழமை. சுக்கிரவார். சனிக்கிழமை நமக்கு இந்த கிரக நிவர்த்திக்காக நவகிரகங்களை போய் கும்பிடணும். நோய் தீர, கேஸு பிரச்சனைகள்லாம் தீரணும்னா சனிக்கிழமை நவகிரகத்தை போய் பன்னிரெண்டு சுற்று சுற்றுங்க. எள்ளில் பிரசாதங்கள் செஞ்சு தானம் பண்ணுங்க. ஒரு கால் கிலோ அரை கிலோ அரிசியை பொங்கி அதில் எள்ளும் ரெண்டு உப்பும் பொடிச்சு போட்டு தானம் பண்ணலாம். எள்ளு சாதம், எள்ளு உருண்டை, எள்ளையும் வெல்லத்தையும் பொடிச்சு மிக்சியில் பொடிச்சிடணும். இப்போ தான் வெள்ளை தூளே கிடைக்க. நாலு ஸ்பூன் பச்சரிசி மாவு கலந்து எள்ளு உருண்டை. இந்த எள்ளு சம்மந்தப்பட்ட இது தானம் பண்ணினீங்கன்னா சனீஸ்வரருடைய இது பார்வை வந்து குறையும். ரொம்ப சனி திசையால் பாதிக்கப்பட்டு திணறுவீங்களா? பாத்திர கடையில் போய் சின்ன இருப்பு சட்டி வாங்குங்க. இரும்பு சட்டி, ரெண்டு காது வச்சு தாளிக்கிற சட்டி, இரும்பு சட்டி இவ்வளோ சைஸில் வாங்குங்க. அதில் இவ்வளவு எள்ளு போட்டு சனீஸ்வரர் முன்னால் வச்சுட்டு வந்துடுங்க.